India அவரை சந்திக்க விரும்புகிறங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னமே பாத்தீங்கன்னா Sunita Williams நான் அவர்களை சந்திக்க மாட்டேன்னு சொல்லி முதல்ல நடந்த டிபேட்லாம் பார்த்திருப்பீங்க. இதை ஒரு அரசியல் சமரசமாக எடுத்துக்கொள்வதா, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மோடி இன்னைக்கு அவரை போட்டிருக்காரு, இன்னைக்கு முதல்வருமே கூட அவரை வரவேற்று ட்வீட் போட்டிருக்காரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
Modiயை அவர் ஏற்கனவே சந்திக்க விரும்பவில்லை என்றும் அதற்கு பின்புலங்களில் உள்ள தகவல்களை எல்லாம் நாம் இன்றைக்கு காலையிலிருந்து படித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
காங்கிரஸ் கட்சியே அது குறித்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. அவர்களுடைய நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய சிதைவுகளை பற்றி, இதய துடிப்புகள் இப்ப பூமிக்கு வந்த பிறகு கடுமையாக கூடும்னு சொல்றாங்க. இதய துடிப்பு வந்து ஹார்ட் பீட்டோட ரேட் வந்து வேகமாக அதிகரிக்கும்னு சொல்றாங்க. மீண்டும் சகஜ வாழ்க்கைக்கு திரும்புவது என்பது ரொம்ப சவால் நிறைந்த ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். கடுமையாக தலைவலி வரும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு இங்க வந்ததுல இருந்து ஒரு தலைவலி வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதே மாதிரி மேஸ்ன்னு சொல்லுவாங்க அவர்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க அரசியல் விமர்சகர் எழுத்தாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
Sunita Williams இன்னைக்கு இந்தியா முழுக்க மட்டுமல்ல உலகம் முழுக்க ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறார். அவர் ஒன்பது மாதங்கள் அங்க தங்கியிருந்தது விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளவு பெரிய சாதனை செய்து மீண்டும் பூமிக்கு திரும்பியிருப்பு என்பதே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகத்தான் பல்வேறு நாடுகளால் பார்க்கப்படுகிறது. இந்த வருகைய, அந்த விண்வெளி நடந்த இந்த சாகசத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு தொடர்ச்சியாக உலகம் முழுக்க இருந்து பல நாடுகளும் தங்களுடைய வீரர்களை அனுப்பி வர்றாங்க. நான் குறிப்பாக இந்த பிரபஞ்சம் குறித்தும் நம்முடைய சூரிய குடும்பம் குறித்தும் விண்வெளி குறித்தும் விஷயங்களை என்னுடைய குழந்தை பருவம் முதலே உற்று பார்ப்பவன் என்கிற முறையில் நேற்று அவர் வந்து பூமிக்கு திரும்பிய அந்த நிகழ்வு, அல்லது ஒரு ஒரு வார காலம் ஒரு வேலையை செய்ய சென்றவர் ஒரு ஒன்பது மாதங்கள் அங்கேயே முடங்கி இருக்க நேர்ந்தது. அவர் அதை இருந்து அது அது ஒரு லாங், அதாவது அவர் அதற்கான பயிற்சியை பெற்று செல்லவில்லை. ஒரு வாரம் தான், எட்டு நாள் வேலைக்காக தான் அவங்க போனாங்க. ஆனால் அவர் அப்படியே அங்கே நீடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. பல்வேறு காரணங்களால் அவர் அங்கிருந்து அவரால் திரும்ப முடியவில்லை. பல்வேறு காரணங்கள், தொழில்நுட்ப கோளாறுகள் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் இருந்தது. அந்த நேரம் அவரை அங்கிருந்து அழைத்து வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இப்பொழுது அவர் நேற்று வந்து இறங்கினார். ஏறக்குறைய நான் நேற்று இரவு NASA அதிகாலைன்னு சொல்லணும், இல்லை நள்ளிரவான்னு, ரெண்டே முக்கால் மணிக்கு அவர்கள் நேரலை ஒளிபரப்பை தொடங்கினார்கள். அது முதல் அந்த விண்கலம் வருகிற அந்த வட்டப்பாதை அது வந்து பூமிக்குள், பூமியினுடைய அந்த அட்மாஸ்பியருக்குள்ள நுழையுது. அதுக்கப்புறம் அது வந்து ரெண்டு பேராஷூட்ல ரொம்ப நேரம் வருது. அதுக்கப்புறம் நெருங்கி வந்த உடனே அந்த ரெண்டு பேராஷூட்டே மிகப்பெரிய இது பேராஷூட்டுகளாக விரிவடைந்து அப்புறம் அது ஒரு பதினாறு மைல் வேகத்திலேயே வந்து மெல்ல அது வந்து தண்ணிக்குள் இறங்குகிறது. அதற்கப்புறம் அதை அந்த தண்ணிக்குள்ளிருந்து கொண்டு வந்து அதை சுத்தம் செய்து அதை ஒரு கப்பலில் வைத்து அதை மெல்ல மெல்ல திறக்கிறாங்க. திறந்து அதில் உள்ளே இருப்பவர்களை முதல்ல ஒரு வீடியோ கேமரா எடுத்துட்டு போய் அப்படியே உள்ள வச்சு படம் பிடிச்சு அதுக்கப்புறம் அந்த இருவரையும் துணைக்கு சென்ற இருவர் அப்படி நான்கு பேரையும் வெளியே எடுத்த அந்த காட்சி என்பது உலக அளவில் விண்வெளியை சார்ந்து இயங்கக்கூடிய அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏறக்குறைய அறிவியலின் வளர்ச்சி, தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி, இன்றைக்கு திரும்பும் பக்கமெல்லாம் விமானங்கள் பறந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விமான நிலையங்களில் எல்லாம் ஏராளமான விமானங்களை பார்க்கிறோம். அப்படி மனிதன் பறப்பதற்கான ஆற்றலை பெற தொடங்கியதிலிருந்து இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ராக்கெட்டுகளை விண்வெளிக்கு அனுப்புவதும் அந்த ராக்கெட்டுகள் திரும்பி வருவதும் என தொழில்நுட்ப மேம்பாடு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் ஏராளமான நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய அண்டை கோள்களை பற்றிய ஆய்வுகள், இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஆய்வுகள், இன்னைக்கு ஹபிள் டெலஸ்கோப் மேல இருந்து நமக்கு இந்த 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 அண்டை வெளியை குறித்த பல்வேறு தகவல்களை வழங்கி கொண்டே வருகிறது. அப்படி கருவிகளை நாம் அனுப்பினோம். இப்பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த ஐஎஸ்எஸ் என்கிற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல மாற்றி மாறி மாறி சுழற்சி முறையில் விஞ்ஞானிகள் போயிருக்காங்க. அப்ப Sunita Williams என்பவர் அங்கே சென்று கடந்த ஒன் ஏற்கனவே அவர் இரண்டு மூன்று முறை சென்றிருக்கிறார். அப்ப அவர் இந்த முறை போய் இந்த ஒரு பெரிய சர்ச்சையாக அந்த அங்கிருந்து திரும்ப முடியாதது இருக்கு இல்லையா, அது வந்து அவர் எப்பொழுது திரும்புவார் என்கிற கதை ஏறக்குறைய சர்வதேச ஊடகங்களிலே தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டதும் அவர் வர அவர் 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 திரும்பி விடுவாரா இல்லையா, அவர் அவர் அப்படின்ற விஷயங்களும் ஏராளமாக தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் புழங்கிக் கொண்டே இருந்தது. இன்றைக்கு அவர் வெற்றிகரமாக திரும்பி இருக்கிறார். மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை செய்துவிட்டு வந்திருக்கிறார். ஏறக்குறைய அந்த விண்வெளி களத்தில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு நாள் முழுக்க வேலை இருந்து கொண்டே இருக்கும், தொடர்ச்சியாக வேலை இருக்கும். அவர்களுடைய உறக்க நேரம் எது, அவர்களுடைய பர்சனல் டைம் எது, அது தவிர அவங்களுக்கு வந்து ஏராளமான கட்டளைகளை பூமியிலிருந்து அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன காரியம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அப்படி அவர்கள் பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு வேலை அவங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வேலை, ஒரு டாஸ்கை வந்து இங்கிருந்து பூமியிலிருந்து நாசாவினுடைய விண் களத்திலிருந்து அவங்க ஹோம் ஸ்டேஷன்ல இருந்து அப்ப அப்படி அவர்கள் அங்கே விதவிதமாக தங்களுடைய அவ- அவ- அவர்கள் அந்த ஆய்வுகளில் ஈடுபடுவாங்க, அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கட்டளைகளை செய்வாங்க. வெ- வெவ்வேறு விதமான மாநில மனித குலத்திற்கான ஆய்வுகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்கிற அளவில் சுன்யா Sunita Williams அவர்களுடைய பயணம் ஒரு மகத்தான பயணம். அது அது வந்து இன்னைக்கு நமக்கே அவர் வேறொரு வகையாக இந்தியாவை சேர்ந்தவர் என்பதால் நமக்கு இன்னும் கூடுதல் ஈடுபாடு வருகிறது. எனக்கு இந்த நேற்றைய விஷயம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது எனக்கு என்னுடைய குழந்தை பருவத்தில் ரஷ்யாவிலிருந்து இந்திய விண்வெளி வீரர்கள் இருவரை தேர்வு செய்து அவங்களுக்கு ஒட்டுமொத்த பயிற்சிகளையும் கொடுத்து அவங்கள ரஷ்யாவுக்கு கொண்டு போய் அவங்க இதே போல் ராக்கெட்ல மேல சென்று சில காலம் இருந்து விட்டு அவர்கள் மேலே இருந்து அந்த ஆய்வுகளை செய்கிற காலத்தில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போனாங்க. மாஸ்கோவிலிருந்து அவங்க அவங்களோட தொலைபேசியில பேசினாங்க. அங்கிருந்து இதெல்லாம் தூர்தர்ஷன்ல நேரடி ஒளிபரப்பாக வந்ததை நான் என் குழந்தை பருவத்தில் பார்த்த நினைவுகளோடு தான் நேற்று நள்ளிரவும் இந்த Sunita Williams அவர்களுடைய அவருடைய நண்பர் வில்லியம் ரெண்டு பேரும் அவங்க வந்த அந்த வருகையை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்ப இது வந்து ரொம்ப முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அவர் திரும்பி விட்டார், அவர் திரும்பி வந்துட்டார். ஆனால் இன்றைக்கு நிறைய பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அங்கிருந்து வருபவர்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் எல்லாம் நேரும், இவ்வளவு காலம் இருந்து விட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ஏராளமான சவால்கள் இங்கே காத்திருக்கு. அவங்க வந்து பேக் டு நார்மல்சி, மீண்டும் சகஜ வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு இன்னும் நிறைய சவால்கள் இருக்கு. ஏன்னா இவ்வளவு நீண்ட காலம் அவர் அங்க இருந்துட்டு வந்திருப்பதால் என்னவெல்லாம் அவருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அவர்கள் இருவருக்கும் இருக்கும் என்பதை பற்றியும் இன்று காலை முதலே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் அதை பேசிக்கொண்டே இருக்கிறது.
ஆமா.
நேரக்குறைய அதையெல்லாம் பார்க்கும்போது பெரிய அச்சமாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய எலும்பு வந்து ஆஹ் நம்ம உடலின் எடையை தாங்குகிற அந்த சக்தியை இழந்து விடுகிறாக சொல்றாங்க. அதோடைய டென்சிட்டி, அதோடைய அடர்த்தி என்பது குறைந்து விடுகிறது.
ஓ.
பல விதமான உடல் உறுப்புகளினுடைய இயக்கத்தில் ஒரு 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 குறைபாடு நிகழ்கிறது, அல்லது அந்த அந்த அது ஒரு மட்டுப்படுது அங்க போய் ஆஹ் உறுப்புகள். ஏன்னா நாம் பூமியில் இருக்கும்போது நாம் உட்கொள்கிற உணவு, நாம் செய்யக்கூடிய பிசிக்கல் ஒர்க், நடையும் விஷயங்களும் எல்லாமே வேற. அங்க போகும்போது அது முற்றாக மாறிவிடுகிறது. வேறு ஒரு உணவு முறைக்கே அவங்க போயிடுறாங்க ஒட்டு மொத்தமாக. அப்ப அவங்க இப்ப திரும்பி வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சந்தித்து மீண்டும் சகஜ வாழ்க்கைக்கு திரும்புவது என்பது ரொம்ப சவால் நிறைந்த ஒன்றாகவே நான் பார்க்கிறேன்.
ஓ.
கடுமையாக தலைவலி வரும்னு சொல்றாங்க அவங்களுக்கு. இங்க வந்ததுல இருந்து ஒரு தலைவலி வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம்.
அதே மாதிரி மேசுன்னு சொல்லுவாங்க. அவர்கள் அவர் அவர்கள் வந்து ஒரு பொருளை கொஞ்ச நேரம் உற்று பார்த்துதான் அது என்னென்று அவங்க அவங்க அதை பார்க்க முடியும். அப்படி கொஞ்ச நேரம் ஒரு பொருளை வந்து தொடர்ந்து பார்த்து கிரகிக்கக்கூடிய கண் தொடர்பான ஒரு பிரச்சனை என்பது இப்படி விண்வெளிக்கு சென்று வருபவர்களுக்கு வருவதாக சொல்றாங்க. அவர்களுடைய நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய சிதைவுகளை பற்றி, இதய துடிப்புகள் இப்ப பூமிக்கு வந்த பிறகு கடுமையாக கூடும்னு சொல்றாங்க. இதய துடிப்பு வந்து ஹார்ட் பீட்டோட ரேட் வந்து வேகமாக அதிகரிக்கும்னு சொல்றாங்க.
எது?
ரத்தம் உறைதல் தொடர்பாகவும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. சிறுநீர் வெளியேறுவதில் பிரச்சனை, இப்படி ஏராளமான விஷயங்களை அவர்கள் இனி வந்து வந்த பிறகு இப்ப வந்துட்டாங்க, இன்னைக்கு இப்ப உறக்கத்துல இருப்பாங்க அல்லது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நமக்கு தெரியல. ஆனால் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்ததிலிருந்து ஏராளமான விஷயங்களை அவர்கள் கையாண்டு கொண்டிருப்பார்கள்.
ம்.
அவர்களுக்கு கை கால்களில் கடுமையான வலி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது.
Okay.
அவர்கள் மீண்டும் தரையில் நடப்பதற்கே நாள் ஆகும்.
Okay.
ஏனென்றால் மிதந்து கொண்டே இருந்தார்கள். இப்போ அவங்க வந்து அவங்க அவளோட உடை உடல் வந்து எடையற்றதாக இருந்தது, அப்படியே காத்துல மிதந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப வந்து அவங்க தரையில கால் பாவி நடப்பது என்பது இது ஒரு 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 மறு வாழ்க்கை தான். மீண்டும் அவங்க வாழ கற்றுக்கொள்வதுதான்.
Okay.
திருப்பி அவங்க மூச்சு விடுறதுல இருந்து ஆரம்பிச்சு அவங்க அனைத்தையும் கற்று அவர்களின் உடல் அனைத்தையும் அவங்க மசில் மெமரி திருப்பி எல்லாவற்றையும் பழகி அவர்கள் சகஜ வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே நம்முடைய அவா. நிச்சயமாக அவர் வந்து அதே வேளையில் இங்கே இருக்கக்கூடிய சர்வதேச தரத்திலான ஆய்வுகள், மருத்துவர்களும் இவர்கள் திரும்பி வந்த பிறகு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நிறைய புரோட்டோகாலை செட் பண்ணி அதற்கான ஆய்வுகளும் சென்று கொண்டிருக்கிறது.
Okay.
அதனால் Sunita Williams அவர்கள் சென்று வந்ததும் வந்து மீள்வதுமே மானிட குலத்திற்கு ஒரு மிகப்பெரிய தேவை என்றே நான் நினைக்கிறேன்.
Okay. ஓகே. இறுதியாக இது என்னன்னா, அவர் தனிப்பட்ட முறையில தனிநபராக ஒரு விஞ்ஞானியாக அங்க போயிட்டு வந்ததெல்லாம் அவர் எப்படி நீ பூமி நீடிக்க போறாங்க ஒரு பக்கம் ஒரு கேள்வியா இருந்தா கூட, இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் ரீதியாக கேள்வியும் கேட்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக மோடி அவர்கள் இன்று வந்து இந்தியா இந்தியா அவரை சந்திக்க விரும்புகிறங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னமே பாத்தீங்கன்னா Sunita Williams நான் அவர்களை சந்திக்க மாட்டேன்னு சொல்லி முதல்ல நடந்த டிபேட்லாம் பார்த்திருப்பீங்க. இதை ஒரு அரசியல் சமரசமாக எடுத்துக்கொள்வதா, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மோடி இன்னைக்கு அவரை போட்டிருக்காரு, இன்னைக்கு முதல்வருமே கூட அவரை வரவேற்று ட்வீட் போட்டிருக்காரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நிச்சயமாக உலகமே அவரை வரவேற்றிருக்கிறது. அதனால் மோடி வரவேற்றதில் எனக்கு ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஒட்டுமொத்த உலகமும் அவரது வருகையை எதிர்நோக்கி இருந்தது. ஆகையால் அவர் இறங்கினதும் எல்லாரும் ட்விட்டர்ல ஒரு வரவேற்பை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அவரை பாராட்ட வேண்டும், அவர் செய்ய வேண்டும். நிச்சயம் அவர் ஒரு வளம் உலகம் முழுக்க சென்று வருவார். Modiயை அவர் ஏற்கனவே சந்திக்க விரும்பவில்லை என்றும் அதற்கு பின்புலங்களில் உள்ள தகவல்களை எல்லாம் நாம் இன்றைக்கு காலையிலிருந்து படித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம். ஆமா.
காங்கிரஸ் கட்சியே அது குறித்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. எப்படி அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றார், இன்றைக்கு நீங்கள் மீண்டும் சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே என்று.
ம்.
என்னை பொறுத்தவரை நான் அதை அப்படி பார்க்கல. என்னை பொறுத்தவரை எல்லோரும் வரவேற்கிறார்கள். ஆனால் பிரதமரை சந்திக்க வேண்டுமா இல்லையா என்கிற இந்த முடிவையும் Sunita Williams அவர்கள் தான் வந்து எடுக்க முடியுமே தவிர நாம் யாரும் சுனிதா வில்லியம்ஸுக்கு ஆலோசனை சொல்ல முடியாது. It is her own decision. அவங்க தான் அந்த முடிவை எடுப்பார்கள். என்னை பொறுத்தவரை அதெல்லாம் விட முக்கியம் அவர் மீண்டு வருவது. அவர் மீண்டும் சகஜமான வாழ்க்கைக்கு வருவதும், அவர் தன்னுடைய வேலைகளை செய்ய வேண்டும், நண்பர்களை சந்திக்க வேண்டும், கொண்டாட வேண்டும், நல்ல உணவை சாப்பிட வேண்டும், மீண்டும் ஆய்வுக்கூடங்களுக்கு சென்று தன் ஆய்வுகளை தொடர வேண்டும். நிச்சயமாக அவர் தொடர்வார் என்று நம்புகிறேன். நன்றி.
ஓகே, Sunita Williams குறித்து அவர் பூமிக்கு வந்த பிறகு என்னென்ன மாதிரியான நிலைப்பாடுகள், குறிப்பாக அவர் எப்படி இயங்க போறாங்கிறதே ஒரு கேள்விக்குறியான சில விஷயங்களை முடிச்சுகளை வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு வில்லியம், அதாவது இந்த மாதிரியான விஞ்ஞானியை கொண்டாடுற சூழல நீங்களும் எங்களுக்கான நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.